எந்திரி எந்திரி, என்ன புல்லெல்லாம் வளர்ச்சி வச்சிருக்க? நல்லா சாப்பிட மாட்டியா?
அம்மா, அப்பா மீன் எட்டு வந்திருக்காருமா, போய் குழம்பு வைக்கலாமா?
ஆ சரிடானே, மீன் எடுத்து வந்துட்டாரா?
ஆ, எட்டு வந்துட்டாரு.
சரியா சரியா.
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். இவ்வளோ நாளாக நம்ம வந்து மூலிகை எதையும் போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு நம்ம மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக ஒரு சுவையான ஒரு மீன் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்லாம். வாங்க போவோம். அவங்களாம் லீவுக்கு ஊர்லேருந்து வந்திருக்காங்க பாப்பாவங்க. நம்ம அதனால் 2 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நம்ம குழம்பு வச்சுக்கலாம். ஊர் பக்கத்தில் இருக்கிற கம்மாயில் பிடிச்ச மீனுங்க. இப்போ 4 டைம் கழுவியாச்சு. உப்புக்கல்லும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவிக்கிடலாம். நம்ம குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். இன்னும் சொல்லு குட்டி. இப்போ மீன் நம்ம கழுவிட்டு வந்து வச்சுருக்கோம். அந்த மீன் குழம்புக்குள்ளே நம்ம மரத்தில் மாங்காய் இருக்குதுங்க. இந்த மாங்காய் ஒரு மாங்காய் உள்ளே போட்டு வச்சோம்னா குழம்புக்குள்ளே குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ஒரு மாங்காயை நம்ம பறிச்சுக்கலாம். வாங்க போயிட்டு நம்ம பொருட்களை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்கலாம். நம்ம அலசி எடுத்து வச்ச மீன், 1 ஸ்பூன் ஜோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, கட்டி பெருங்காயம் 1, கடலப்பருப்பு குழம்பு கடலப்பருப்பு 4 ஸ்பூனு, ஒரு மாங்காய் 4 ஸ்பூன் வந்து மல்லி, 2 ஸ்பூன் சின்ன ஜீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக தேங்காய் சில்லு, 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை நம்ம மரத்தில் இருக்குது, நம்ம பறிச்சுக்கலாம். மஞ்சத்தூள், 100 வெள்ளைப்பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம். 3 பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். லூண்டு புளி நம்ம எலுமிச்சம்பழத்தில் அளவு புளி வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம அடுப்பற்ற வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு கடலப்பருப்பு உள்ளே போட்டு வறுத்துக்கலாம். சட்டி கடாய் காஞ்சிருச்சு.
இப்போ கொத்தமல்லியும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன சீரகத்தும் உள்ளே சேர்த்துக்குவோம். மிளகையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கட்டி பெருங்காயத்தையும் ஒன்று உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா வத்தல் வந்து அப்போ காமிக்கவே இல்லைங்க, மறந்துட்டோம். இப்போ மிளகா வத்தல் நம்ம உள்ள தேவையான அளவு காரம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்துட்டோம். இந்த அளவு வறுத்தா போதும். இப்போ எடுத்துக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயமும் தக்காளியும் பூண்டையும் வதக்கிக்குவோம்.
அக்கா வாங்க.
வெங்காயத்தை இப்போ போட்டுக்கலாம். பூண்டை போட்டுக்குவோம்.
கடிச்சிரும்.
பாருங்கள், இப்போ வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, பொன்னிறமாக செவந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி வெட்டி வச்ச தக்காளியை உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம்.
மாட்டி தர மாட்டாங்க.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சுவையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் உள்ளே, சீக்கிரமாக வதங்கும். தேவையான அளவு உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஒரு ஓரமாக வதங்கிக்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம இந்த மசாலா ஆட்டிக்கிட்டே இருப்போம். தக்காளி வதங்கட்டும். அதுக்கப்புறம் அப்படியே வதங்கினோடனே எடுத்து சேர்த்து போட்டு ஆட்டிக்கலாம். இந்த உரலில் இந்த மசாலா ஆட்டி வைக்கும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. அப்போ கொஞ்சம் தண்ணி வந்துட்டு அந்த இதை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ ஆட்டியாச்சுங்க. தக்காளி வெங்காயம் வதக்கியாச்சுங்க பாருங்கள். அதை வந்து அள்ளி உள்ளே போட்டுக்கலாம்.
தோண்டி முடிச்சாச்சுங்க. ஆட்டி முடிச்சிட்டோம், தோண்டிக்கலாம். ஆமாடா கோம்பு கோம்பியா. தாத்தாட்ட போங்க, தாத்தாட்ட போங்க.
அப்பட்ட இந்தா.
இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம 50 நல்லெண்ணெய் மட்டும் உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த சோம்பையும் உள்ளே போட்டுக்குவோம். இந்த வெங்காயம் மிளகாய் ரெண்டையும் உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். இந்த அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்குவோம். நம்ம எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச இந்த மாங்காய் துண்டுகளையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ மீன் துண்டுகளை குழம்புக்குள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ மீன் துண்டுகள் எல்லாத்தையுமே நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்துட்டோம். ஒரு 10 நிமிஷம் வந்து வேகட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வெந்துருச்சுங்க. நம்ம இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு இறக்கி வச்சுக்குவோம். ஒரு டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க போயிட்டு சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம சாப்பாடு வச்சு மீன் குழம்பு ஊற்றி வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் போல தெரியுதுங்க. உப்பெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. நான் செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு உப்பெல்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
மீன்லாம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம வீடியோஸை மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.